ஏண்டி சுமதி, பசங்க எங்கடி?
பசங்க ரெண்டும் வீட்டில் தான் இருக்குது. பசங்களுக்கு வாய் வெறுப்பாக இருக்கும், பானிபூரி வாங்க காசு கொடுங்க.
சரி சரி, வரட்டும் தரேன். பானிபூரி அதுங்க சாப்பிட்டு நம்மளுக்கும் வாங்கிட்டு வரட்டும்.
என்ன ரெண்டு பேரும் பானிபூரி பத்தி பேசிட்டு இருக்காங்க? சரி, எப்படியோ இன்னைக்கு ஐஸ் வச்சு பானிபூரி வாங்க காசு வாங்கிடுவோம். அப்பா, வீட்டில் ஒரே போர் அடிக்குதுப்பா, நான் வெளில போய் பானிபூரி சாப்பிட போறேன், காசு கொடுப்பா.
என்ன மொழி, அப்பா எதிர்த்து பேசுகிற?
நான் எப்பவுமே அப்பாவை எதிர்த்து பேசிருக்கேன். அது என் செல்ல அப்பா, எப்பயுமே எனக்கு நான் கேட்டா காசு தரும் என் தங்க அப்பா.
ஏங்க சளி கிளி பிடிச்சிக்க போகுது. பெரிய ஐஸ் கட்டியை தூக்கி உன் கையை தலையில் வச்சுட்டா சளி பிடிச்சிக்க போகுது.
மௌலி, ஒடியா ஒடியா, இந்த பானிபூரி வாங்க காசு.
என் அப்பானா அப்பா தான். பாய்ப்பா.
என்ன இன்னைக்கு காலைல இருந்து ஒரு வியாபாரமும் ஆகல. பானிபூரியோ பானிபூரியோ பானிபூரி வாங்கலையோ பானிபூரியோ கூவி கூவி வித்தாலும் இன்னைக்கு பானிபூரி வாங்கறதுக்கு ஒரு ஆளு கூட வரல. சரி, ஒரு சேலஞ்ச் போடுவோம். 50 பானிபூரி சாப்பிட்றவங்களுக்கு ஃப்ரீ இன்னைக்கு. ஓகே
சசி, அதான் என் ஊர்ல இருந்து வந்திருக்கு என் அத்தை பொண்ணு. அவ பேரு லில்லி. இதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல்ல தான் படிக்க போறா, நம்ம ஃப்ரெண்டு.
ஹாய் சசி, ஹாய் அரக்கரண்டி, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து மௌலியோட அத்தை பொண்ணு. இதுக்கப்புறம் உங்கள் ஸ்கூலில் உங்கள் கிளாஸில் தான் படிக்க போகிறேன். என்னையும் உன் ஃப்ரெண்டாக சேர்த்துக்கிறீங்களா?
லில்லி, இதுக்கப்புறம் நீ எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, எங்க கூட இரு. நீங்க எங்க அத்தை பொண்ணு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு ட்ரீட் நான் தரேன், எல்லாருக்கும் பானிபூரி வாங்கி தரேன், ஓகேவா?
ஹே ஜாலி
அங்கிள், அங்கிள் எங்களுக்கு பானிபூரி 4 பிளேட் கொடுங்க அங்கிள்.
பாப்பா, இன்னைக்கு ஒரு சேலஞ்சு போட்டிருக்கோம் பாப்பா. 50 பானிபூரி சாப்பிட்றவங்களுக்கு ஃப்ரீ பாப்பா. அப்படி சாப்பிட்டு முடிக்கலாம் அந்த பானிபூரியோட டபுள் மடங்கு காசு நீ எனக்கு கொடுத்துணும் பாப்பா.
ஐ, 50 பானிபூரி ஃப்ரீயா?
ஐ 50 பானிபூரி ஃப்ரீயா?
அங்கிள், நாங்க சேலஞ்சுக்கு ஒத்துக்கிறோம் அங்கிள். எங்களுக்கு 50 பானிபூரி கொடுங்க அங்கிள், நாங்க சாப்பிட்றோம். அப்படி இல்லைன்னா டபுள் மடங்கு காசு நீங்க வாங்கிக்கோங்க அங்கிள். நீயா நீயா? நாங்க எங்க போனாலும் நாய் பின்னாடி வர்ற மாதிரி வந்துகிட்டே இருக்கீங்க. பானிபூரி கூட நிம்மதியா சாப்பிடவே விட மாட்டீங்க.
ஏன் மௌலி, நீ இதே மாதிரி பேசக்கூடாது. நாங்கள் பானிபூரி சாப்பிட தானே வந்தோம். நீ பானிபூரி சாப்பிட்டு நீ மட்டும் போ, நாங்கள் பானிபூரி சாப்பிட்டு நாங்கள் போகிறோம். இதே மாதிரி சண்டை வளர்த்துட்டு இருக்காத. சிகி, அங்கே பாரு, ஏதோ ஒரு சின்ன பொண்ணு இருக்குது பாரா. ஆமாம் ஆமாம் பத்திரகாளி, யாருன்னே தெரியல.
ஏ குட்டி பொண்ணு, உன் பேர் என்ன?
என் பேர் லில்லி.
உன் பேர் லில்லி இல்ல, எனக்கு வந்து வில்லி.
டேய், எங்க அத்தை பொண்ணை பத்தி பேசுன உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது எனக்கு. எண்ணெயை ஊத்தி அப்பளத்தை பொரிச்சு எடுத்துருவேன் அப்பள கட்டு.
ஐயோ பசங்களா, ஒழுங்கா இங்க வந்து சாப்பிட்றதா சாப்பிடுங்க, இல்லைன்னா போறதா போங்க. இதே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
அங்கிள், எங்களுக்கு பானிபூரி கொடுங்க அங்கிள். அங்கிள், நாங்க தானே முதல்ல வந்தோம், எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பானிபூரி கொடுங்க.
மௌலி, நாங்க தானே வந்தோம், எங்களுக்கு தான் பானிபூரி.
நாங்க வந்து அரை மணி நேரம் ஆகுது. நாங்க பானிபூரியை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அங்கிள், பானிபூரி கொடுக்க முடியுமா முடியாதா?
ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நான் பானிபூரி தரேன். பசங்களா, ஒரு சேலஞ்ச் வச்சுக்கலாமா? ஆளுக்கு 50 50 பானிபூரி தரேன். யாரு ஃபர்ஸ்ட் அதை சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பானிபூரி ஃப்ரீ. அப்படி சாப்பிட்டு முடிக்காதவங்களுக்கு அந்த 50 பானிபூரி இந்த 50 பானிபூரி ரெண்டுத்துக்கும் சேர்த்து காசு கொடுத்துருப்போம்.
அங்கிள், நாங்க ரெடி கேமுக்கு. அந்த அப்பளக்கட்டே ரெடின்ற போது நாங்க ரெடியா இருக்க கூடாதா? அங்கிள், நாங்களும் சேலஞ்சுக்கு ரெடி. ஸ்டார்ட் பண்ணுங்க.
பசங்களா, ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சீக்கிரம் எடுத்து சாப்பிடுங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃப்ரீ. யார் தோக்குறாங்களோ அவங்க ரெண்டு பானிபூரிக்கு சேர்த்து நீங்க தான் காசு தரணும். ஸ்டார்ட், கோ.
அப்பளக்கட்டு, அப்பளக்கட்டு.
1, 2,
29.
4,
Come on, come on,
ஐயோ, என்னால முடியலையே.
come on, அப்பளக்கட்டு, வெரி ஃபாஸ்ட்.
மாவுளி,
அப்பளக்கட்டு, அப்பளக்கட்டு.
45.
36. ஐயோ, என்னால முடியலப்பா பானிபூரி சாப்பிட்றதுக்கு. ஏம்மா, நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன், என்னால முடியல.
டேய் அப்பளக்கட்டு, சாப்பிடுறா. நம்ம தான்டா ஜெயிக்கணும், இல்லைன்னா பானிபூரிக்கு காசு கொடுக்கணும்டா. சாப்பிடுறா.
ஐயோ, என்னால முடியாது, என்னால முடியவே முடியாது, நான் தோத்துட்டேன். காசு குத்துரு வாசுகி.
என்னது, நான் காசு தரணுமா? என்னால முடியாது.
ஐயோ, எங்க செத்து போன தாத்தா கண்ணில் தெரியாராரே. தொண்டை வலி பானிபூரி வந்தனால எனக்கு சாவர நிலைமை வந்துட்டுதே. எனக்கு பானிபூரி வேணாம், நான் தோத்துட்டேன்.
19.
50. மௌலி ஜெயிச்சிருச்சு.
ஏய் மௌலி ஜெயிச்சிருச்சு.
பாப்பா, நீ சாப்பிட்ட 50 பானிபூரிக்கு நீ காசே தர தேவையில்ல. அதுக்கும் சேர்த்து இவங்க காசு கொடுத்துருவாங்க. நீ போயிட்டு வா பாப்பா.
ஐயோ, காசு இல்லையே நம்ம கிட்ட, என்ன பண்றதுன்னு தெரியல. நம்ம அப்படியே மயக்கம் போட்டு வந்த மாதிரி கிடப்போம். இந்த வாசியை எடுத்து காசை கொடுக்கட்டும்.
டேய் அப்பளக்கட்டு, எழுந்துடுறா. இல்லைன்னா அந்த பானையில இருக்க பானையை தூக்கி உன் மூஞ்சில ஊத்துருவேன். எழுந்துடுறா.
நாங்க ஜெயிச்சோமே. ஏ தோத்துட்டீங்க தோத்துட்டீங்க.
டேய், எல்லாம் ஒன்னா தான்டா. நான் தான் பானிபூரி சேலஞ்சு வேணான்னு சொன்னேன்ல. நான் அவளை தோக்கடிப்பேன்ட்டு பானிபூரி சேலஞ்சு இது பண்ணிட்டு இப்போ பார் தோத்துட்டியேடா. இப்போ இந்த ரெண்டு பானிபூரிக்கு எவன்டா காசு தரது? ஏந்திரா, இல்லைன்னா உன்னை பிச்சை எடுக்க விட்டுருவோம்டா. ஏந்திருக்கே, அந்த பானையெல்லாம் உன் மண்டையை உடைக்கிட்டா.
என்னது பிச்சை எடுக்க விட்டுருவியா நீனு? நம்ம அப்படியே மயக்கம் போட்டு கிடப்போம். என்ன வேணா பண்ணட்டும் இந்த வாசிக்கு.
இந்த பானையை உன் தலையில உடைச்சாதான் நிம்மதியாவே இருக்கும். இந்த உடைக்கிறேன் பாரு இப்ப.
ஐயோ ஐயோ, பானையை தூக்கி தலையில போட்டு உடைச்சிட்டாளே. ஏம்மா என்ன காப்பாத்துங்கம்மா, ஏம்மா. ஆமா, நீங்க யாரு?
என்னது, நீ யாரா? ஐயோ, பானை தூக்கி தலையில வச்சவனே இவனுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சா?
நம்ம எப்படியோ ஞாபகம் மறதியிலேருந்து தப்பிச்சிடலாம் நம்ம இந்த பானிபூரி கடையிலேருந்து. ஏ தோத்துட்டீங்களா? தோத்தாங்குழி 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 தோத்தாங்குழி.
தோத்தாங்குழி தோத்தாங்குழி. ஹே, எங்களை தோத்தாங்குழி கூப்பிடாத. அப்படி சொன்னா எங்களுக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு.
அப்படிதான் நாங்க கூப்பிடுவோம். தோத்து போனவங்கள தோத்தாங்குழி கூப்பிடாத என்னன்னு கூப்பிடுறது? தோத்தாங்குழி தோத்தாங்குழி.
எல்லாம் ஒன்னால் தான்டா.
பசங்களா, உங்க சண்டையை அப்புறம் வச்சுங்க. எனக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டு போங்க.
என்னது பணமா?
ஆமா பாப்பா, பானிபூரி தின்னீங்களா, அதுக்கு 200 ரூபா காசு தரணும். தந்துட்டு போங்க.
என்னது 200 ரூபாவா?
200 ரூபா தரியா, இல்ல உங்க அம்மாட்ட போய் சொல்லட்டா?
இல்ல இல்ல அங்கிள், தரேன். இந்தாங்க அங்கிள் பணம். தாத்தாங்குழி தாத்தாங்குழி.
தோத்தாங்குழி தோத்தாங்குழி. பாத்தியா, நான் ஜெயிச்சிட்டேன். ஏ, உன்னை விட நாங்க தான் பானிபூரி அதிகமா சாப்பிட்டு ஜெயிச்சோமே. ஏ, இதுக்கு தான் எல்லாத்துலயும் நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட்னு பீத்திக்கிட்டேன். இப்போ எப்படி பானிபூரி சாப்பிட்டு தோத்துட்டேன். Shame shame shame.
எல்லாத்துக்கும் இந்த ஆப்பிள கிட்ட தான் காரணமே. இவனை எண்ணெய் ஊத்தி இன்னைக்கு பொறிக்காத விட மாட்டேன் நானு.
ஆமா, நான் யாரு?